ஆண்டவர் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த எட்டாம் மாதத்துடைய கடைசி நாள், இந்த முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கன்மலை தேன் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே ஆண்டவருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுடைய தியானத்திற்காக ஒரு வசனத்தை வாசிப்போம். பிரசங்கின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனுஷன் படும் பிரயாசமெல்லாம் அவன் வாய்க்காகத்தானே, அவன் மனதுக்கோ திருப்தி இல்லை.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மனுஷனுடைய பிரயாசம் அவன் மனசுக்கு திருப்தி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா மனதில் திருப்தி தரும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா நம்முடைய மனசிலே ஒரு திருப்தியை தருகிறது. நம்ம படுகிற பிரயாசம் நம்மை திருப்தி செய்ய முடியாது. சில பேர் ஒரு பெரிய கனவோடு வேலை பார்ப்பாங்க, அதற்குரிய சம்பளம் கிடைக்காது. அதெல்லாம் விட்டுருங்க. சம்பாத்தியம் பண்ணணும், வேலை செய்யணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் தேவனிடத்தில் நாம் சேரும் பொழுது தேவன் தருகிறது எல்லாம் எப்படி இருக்கும்னா திருப்தி அமையும். அதில் எந்த பிரச்சனையும் என்ன செய்யாது, வராது. ஸோ கர்த்தருடைய நாம் உயர்த்தப்படுவதாக. அதனால தான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்படின்னா அந்த இளைப்பாறுதல் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திருப்தி என்கிற ஒன்று வரும்போது தான் அவனுக்கு இளைப்பாறுதல் என்கிற ஒன்று கிடைக்கும். திருப்தி ஆகும் வரைக்கும் எந்த மனிதனும் இளைப்பாற போகிறது கிடையாது. நீங்கள் மனுஷனை நம்பி, சொந்தக்காரங்களை நம்பி, உறவுகளை நம்பி, அண்ணனை நம்பி, தம்பியை நம்பி, புருஷனை நம்பி, மனைவியை நம்பி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த சமாதானத்தை இழந்து திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்க்கை பயணப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் வைங்க, உங்களுடைய மனசில் பூரண திருப்தி என்ன செய்வார். அதனால் எத்தனையோ வருஷம் வந்தால் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை. ஆனால் தேவ சமூகத்தில் போய் ஜெபித்த போது பார்த்திங்க அப்படின்னா வேதம் சொல்லுகிறது ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்தில், அப்புறம் அவளை என்ன செய்யலையா, துக்க முகமாய் இருந்தது இல்லை என்று நாம் என்ன செய்ய முடிகிறது, வாசி. அந்த வசனத்தை வாசி கேட்போம். ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம்
அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயவு கிடைக்க கடவது என்றாள்.
ம்
பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள்.
ம்
அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை.
பதினெட்டாம் வசனம், ஒன்று பதினெட்டு. அப்புறம் அவள் என்ன செய்யலை, துக்க முகமாக இருக்கு. என்ன அப்படின்னா அவள் மனதில் மனிதன் அறியாத ஒரு திருப்தி என்ன செய்தார், கொடுத்தார். நம்ம பிர அவள் எத்தனை வருஷம் எவ்வளவோ பிரயாசப்பட்டும் ஒன்றும் கிடைக்கல, அவளுக்கு திருப்தி கிடைக்கல.
மனிதன் படும் பிரயாசம் வாய்க்காக தான், மனதுக்கு என்ன இல்லை. அப்போ ஒரு மனிதன் சாப்பிடுகிற உணவு அவனுக்கு என்ன செய்யாது? மனதை திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னா முடியாது. இந்த சாப்பிடுற நேரம் இருக்கலாமே தவிர மனதினுடைய திருப்தி என்பது வேறு. அது தேவன் தான் கொடுக்கணும். பாருங்கள், குழந்தையே பிறக்கலை, ஆனால் ஜெபம் பண்ணிட்டு போகும்போது துக்கம் துக்கம் இல்லாமல் போகிறார். அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் பாதத்தில் ஜெபித்த அன்னாளுக்கு மனதில் ஒரு திருப்தியை கொடுத்தார். என்ன திருப்தி? கண்டிப்பாக கர்த்தர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவார். இந்த கண்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு அருமையான உன் தேவை எது? இந்த மாத கடைசி பகுதியிலே இந்த கண்மலை நிகழ்ச்சி மூலம் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுகிறார். மனிதன் ஏமாத்திருக்கலாம், உங்கள் முயற்சி தோற்று போயிருக்கலாம், நட்புகள் உதவி செய்ய முடியாது, அதெல்லாம் மறந்துடுங்க. நான் ஆராதிக்கிற தேவன் எனக்கு தருவார். நீங்கள் புதிய ஒன்பதாவது மாதத்துக்குள்ளே போகும்போது எப்படி போகணும் அப்படின்னா, திருப்தி அடைந்தவர்களாய் போகணும். நம்முடைய பலன் அல்ல, நம்முடைய பணம் அல்ல, நம்முடைய திறமை அல்ல. கர்த்தருடைய திறமை, கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய இரக்கம், அவருடைய மனதுருக்கம்தான் நமக்கு மனதில் என்ன செய்யும்? திருப்தியாக. குழந்தை பிறக்கட்டாலும் அவள் போனது எப்படி தான் போனா? நல்லா நீங்கள் அடுத்த மாதத்திற்குள் பிரவேசிக்கும் போது கர்த்தர் தருகிற திருப்தியோடு தேவன் உங்களை என்ன செய்வார்? வழிநடத்துவார். நிச்சயம் உங்களை திருப்தி செய்வார். பரலோக பிதாவே, எங்களுடைய பிரயாசத்தில் நாங்கள் திருப்தியை பெற முடியாமல் இருந்தாலும் உம்முடைய கிருபையினால், இரக்கத்தினால், தயவினாலும் அதை பெற்று நாங்கள் ஒன்பதாவது மாதத்துக்குள்ளாய் பிரவேசிக்க தொடர்ந்து நீ கிருபை தரப்போகிற அப்படின்னா இயேசு நிமித்த ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமேன். God bless you. நாளை காலை ஞாயிறு ஆராதனை கலந்து கொள்ளுங்கள். நாளை மறுதினம் கண்மலை தேனை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. நாளை நமக்கு ஆராதனையோடு கூட சேர்ந்து வாக்குத்தத்த ஆராதனையும் நடைபெறும். அதில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக ஆலயத்தில் கலந்து கொண்டு நாமத்தை மையப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.